வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளை முன்னாள் நகர்மன்ற தலைவர் மகாராஜா பிள்ளை நினைவு தினத்தை முன்னிட்டு நெல்லை ஐகிரவுண்ட் அரசு மருத்துவமனை அருகே உள்ள ரவுண்டானாவில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு சைவ வேளாளர் சங்கம் தலைவர் மணி, உபத்தலைவர் தங்கவேல், செயலாளர் ரவீந்திரன், மூத்த உறுப்பினர் சிவானந்தம், சண்முக சுந்தரராஜ், நாகப்பன், தமிழ்நாடு சைவ வேளாளர் சங்கம் நெல்லை மாவட்ட செயலாளர் மாரியப்பன், முன்னாள் மாநகராட்சி உதவி ஆணையர் சங்கரன், மகாராஜா பிள்ளை பேரன்கள் ஆறுமுகம், பிரம்மநாயகம், மகாராஜன், தூத்துக்குடி மாவட்ட ஓபிஎஸ் அணி பொதுக்குழு உறுப்பினர் ரமேஷ், அகிலாண்டம் உள்ளிட்ட பலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.